தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் தாரக மந்திரம் இதுதான். பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே என்று கேப்டன் உரையிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாரி வழங்கிய ஒரு வள்ளல். சினிமாவில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தானம் தர்மம் செய்ததில் முதலிடம்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் மற்றும் பல இடங்களில் சென்றிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் தையல் மிஷின்கள் மற்றும் கட்டில், இருசக்கர வாகனங்கள், ஊனமுற்றோருக்கு பைக்கு, இந்த மாதிரி கட்டில், மெத்தை என்ற பல வகைகள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உதவி இருக்கிறாரு. அவர் செய்த உதவி திட்டங்களை எண்ணில் அடங்காத அளவுக்கு நாம் கணக்கில் எடுக்கலாம். அந்த அளவுக்கு செய்திருக்காரு. எதுதான் கொடுக்கல கேப்டன்? இஸ்திரி பெட்டு மற்றும் மருத்துவமனைக்கு பல இடங்களுக்கு மருத்துவ செலவுகள், படிப்பு செலவுகள், இதுபோல் எல்லா உதவிகளும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அடிப்பணியில் கொண்டு வந்தவர் தான். கிராமப்புறங்களில் கேப்டன் ரசிகர்கள் இல்லாத இடமே இருக்காது, அப்படி இருப்பாங்க. இன்றும் கேப்டன் ரசிகர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கேப்டன் செய்த ஒவ்வொரு தான தர்மங்களும் பார்த்தீங்கன்னா பல வகையான இது இருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மற்றும் மோட்டார்கள் போன்ற ஆட்டோ, இந்த மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான தர்மமாக வழங்கிய ஒரு தர்ம புண்ணியம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல வாரி வழங்க இப்போ எந்த ஒரு நடிகராலும் முடியாது. அவர் உழைத்த பணத்தை மக்களுக்கு செலவிட்டு மிக அருமையாக தான தர்மம் செய்த ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மட்டுமே. கேப்டன்.